என்னுடைய தாய் தந்தையருக்கு என்னுடைய முதல் வணக்கம். அப்புறம் மேடையில் வந்திருக்கவங்களுக்கும், என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் பத்திரிகை உறவுகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உதவி சொன்ன மாதிரி தான் என்னுடைய அப்பாவுடைய கனவு, என்னுடைய அம்மாவுடைய கனவு, இதெல்லாம் சுமந்துட்டு தான் இத்தனை வருஷம் நான் திரையில் அந்த திரையுலகத்தில் போயிட்டுருக்கேன். எங்கள் அப்பா யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் பத்திரிகை எல்லாருக்கும். ஸோ காமெடி நடிகர் சிவராமன் அவரோட பையன். அவருக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது, பெரிய காமெடி நடிகராக வருவன்ட்டு. அது அந்த நேரத்தில் 43 வயசில் வந்து இறந்துட்டார். இணைந்தகைகள் பண்ணும்போது இறந்துட்டார் அப்பா. அதுக்கப்புறம் நான் காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சினிமாவில் வந்துட்டேன். வந்து ஒவ்வொரு என்னோட குருநாதர் பாக்யராஜ் சார் என்னோட வாழ்க்கையை தொடங்கி வச்ச திரையுலக வாழ்க்கையை அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் பயணப்பட்டு இருக்கேன். இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு பெரிய கேரக்டர் வந்து இந்த படத்தில் நான் பண்ணியிருக்கேன். ஒரு படம் ஃபுல்லாக த்ரூ அவுட்டாக ஒரு கேரக்டர், ஒரு அருமையான கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து இயக்குனர் ஆண்டன் அஜித்துக்கு வந்து அவருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். சகோதரர் என்னோட முன்னாடி கதை சொல்லும் போதே சொன்னார், ரொம்ப நல்லா இருக்குண்ணா டார்க் ஹியூமர் அப்படின்னாரு. அந்த என்ன அப்போ வந்து என்கிட்ட என்ன கதை சொன்னாரோ அந்த கதையை அவருக்கு எடுத்திருக்காரு. அது இல்லாமல் இதில் ஒரு நல்ல மெசேஜ் ஒன்று இருக்குது. அந்த இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து கஞ்சா மேட்டர்லாம் நிறைய பேப்பரில் படிக்கிறோம், நிறைய அதனால வந்து நிறைய சீரியல்கள் நடக்குது அப்படின்ற விஷயம்லாம் படிச்சுட்டு இருக்கோம். அதை வந்து இல்லைப்பா அந்த மாதிரி கஞ்சா விஷயத்துக்கு போகக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காரு. அந்த விஷயத்துக்காகவும் மற்றபடி உண்மையாக இந்த சிவானி ஸ்டுடியோஸ் அவங்களாம் இந்த படத்தோட பேரை கேட்ட உடனே படத்தை நாங்கள் இந்த படத்தை பற்றி வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு எங்கள் நன்றிகள் எங்கள் குழு சார்பாக. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அவங்க ஃபர்ஸ்ட் எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்தாங்க. நம்ம எவ்வளோ படம் பண்ணும்போது டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கு ஆள் வரமாட்டாங்க. அப்படியே ரொம்ப தடுமாறி தான் சின்ன படம் தான் ரொம்ப ரொம்ப தடுமாறி தான் வந்துட்டு இருக்கோம். ஏன்னா ரீசெண்டாக நிறைய படம் பண்ணிட்டு இருக்கனால அது தெரியும். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து என்னுடைய பணிவான நன்றிகள். இதில் வந்து உதயாதி அப்புறம் மற்றும் என்னுடைய எல்லா நண்பர்களும் வந்து அவங்கவுங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தில் எந்த தவறும் இல்லாமல் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ அகைன் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், எல்லா மேடையிலும் சொல்கிற விஷயம் தான். இந்த படத்தை வந்து யார் கொண்டு போக முடியும்னா நீங்களாம் தான் கொண்டு போக முடியும். நீங்களாம் நல்லபடியாக ரிவ்யூஸ் எழுதி இந்த படத்தை கொண்டு போகணும் நான் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஸோ என்றைக்குமே உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு இருக்கணும். Thank you. உங்களோட.
ஒருத்தர் மேலே வர்றதும் கீழே வர்றதுக்கும் ஒரு காரணம் வந்து அவரோட விதி அல்ல, நீங்க எழுதுற எழுத்து தான். அது மாதிரி தான் இந்த படங்கள். தங்கச்சி சொன்ன மாதிரி சாவு வீடுன்னு தான் வச்சிருந்தாங்க. ஆனா டிஸ்ட்ரிபியூஷன்ல பிரச்சனை, சாவு டிக்கெட் எப்படி எடுக்க முடியும், சாவு வீடுன்னு எடுக்கணும், எங்க போயிட்டு வர அப்படின்னா சாவு வீட்டுக்கு போறேன்னா யாராவது என்ன சொல்லுவாங்க, நெகட்டிவ் தாட்ஸ் வந்து தான். ஒரே நாள்ல சாவு வீட்டுல சாவு எடுத்து அதுவும் தம்பி தான் அது புத்திசாலித்தனமா யோசனை பண்ணி இயக்குனர் வந்து ஆண்டோ அஜித் நல்லா அந்த டைட்டில் உடனே முடிச்சு ஒரே நாள்ல அந்த சென்சார் வாங்கிட்டோம். உண்மையிலே அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். அடுத்து இந்த படம் பார்த்தீங்கன்னா எதை நோக்கி போகுதுன்னு நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும்.
இன்னைக்குள்ள சமூகம் போதைக்கு அடுக்கிற மாதிரி கஞ்சாவால ஒரு தந்தை அவருக்கு அறியாம அந்த போதைக்குள்ள இருந்து மரணத்தை அடிக்கிறாரு. அதை பார்த்து அந்த மகன் திருந்துறான். அதான் சிம்பிளா சொல்லியிருக்காரு. முக்கியமான ஒரு விஷயம் அதுல வந்து இயக்குனர் சொல்லி உண்மையில அது ஒரு அசாத்தியான விஷயம். தூக்கம் ஒரு மனுஷனுக்கு தேவையான அளவுக்கு தூங்கணும். நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்ய தப்பே கிடையாது. ஆனா தேவைக்கு அளவுக்கு தூங்கலைன்னா அது ஒரு நிம்மதியும் இருக்குது. சிவானி செந்தில் தான் அதுக்கு உதாரணம். எங்களுக்கு ஏதாவது டென்ஷன்னா நல்லா அழகா ரூம் போட்டு தூங்கிடுவோம். இது இயற்கை. அதுதான் அழகா தெளிவா சொல்லியிருக்காரு. இயக்குனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதை நடிச்சிருந்த அனைத்து நடிகர்களுக்கும் நீங்க பாத்துங்க, செகண்ட் ஹாஃப் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை இதே போல் நிறைய படங்களை சிவானி ஸ்டுடியோ சார்பாக நாங்கள் வெளியிடுறோம். இதுக்கு நீங்க ஆக்கமும் ஊக்கமும் தரணும். பத்திரிகையாளர்கள் கண்டிப்பா நாங்க எங்க ஒருத்தன் சுத்தி வந்தாலும் என் கோட்டைக்குள்ள தான் வருவான் மாதிரி, அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் என்ன படம் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் எங்க வந்து நிற்பாங்கன்னா உங்க முன்னே தான் நிக்கணும். அதுக்கப்புறம் தான் நாங்களே முன்னே வர முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இந்த படத்தை நீங்க வாழ்த்தணும். நல்லா அந்த தம்பிகளுக்கு ஒரு ஊக்கமும் ஆக்கம் தரணும்னு சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மனிதனது உடலில் மனித உடலில் இயக்கம் எப்படி நரம்பு முக்கியமோ அதுபோல் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களுக்கு மிக முக்கியமான ஒரு நரம்புகளாக இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்களும் வணக்கங்களும். ஒரு நல்ல கருத்துக்களை தைரியமாக தன்னம்பிக்கையோடு எடுத்துக்கொண்டு வந்து வெளியிடுவதற்கு, மக்களுக்காக கொண்டு வருவதற்கு எத்தனையோ புதிய இளம் தலைமுறைகள் தயாராக இருக்கிறது, காத்திருக்கிறது. அந்த தன்னம்பிக்கையை ஒருபோதும் பிசிறாகாமல் புதிய இயக்குனர் அன்பு தம்பி அவர்கள், அஜித் அவர்கள், இந்த படத்தை என் அன்பு சகோதரன் சக்கரவர்த்தி அவர்கள் சொன்ன மாதிரி போதையால் இந்த நாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அதுவும் இந்த இளம் தலைமுறை எந்த அளவுக்கு சீர்கெட்டு கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள், நாங்களும் அறிவோம். இந்த நிலை மாற வேண்டும் என்ற தன்னம்பிக்கையோடு தயாரிப்பதற்கு யார் வருகிறார்களோ இல்லையோ தெரியாது, நான் வருகிறேன் என்று சொந்த பணத்தை கையில் எடுத்துக்கொண்டு தன்னால் இயன்ற அளவுக்கு இயக்குநர்களையும் நல்லா ஐயா காவல்துறை ஐயா உதயகுமார் கேரக்டர்ல அண்ணா சிறப்பா நடிச்சிருந்தார். அந்த தம்பி அதே மாதிரி சிறப்பா நடிச்சிருந்தார். அப்படியே வாழ்ந்திருக்காங்க. கதாநாயகருடைய அப்பா அம்மாவுடைய ரோல் அழகா பண்ணியிருக்காங்க. அண்ணன் எல்லோரும் அருமையா வேலை வாங்கியிருக்காரு. புதிய இயக்குனர் போல தெரியல. இப்ப இதை எல்லாம் புதுசா நடிச்சவங்களும் இதுல சரி, பழைய நடிகர்களும் எல்லாம் இதுல அவ்வளவு தோல்வியா தோல் கொடுத்து நடிச்சிருக்காங்க. அந்த படம் கட்டாயம் வெற்றி பெறணும். வெற்றி பெற செய்ய வேண்டியது ஊடகங்களாகிய உங்களுடைய பொறுப்பு. நல்ல படங்களை வெளியில் கொண்டு வருவதற்கு சிவானி செந்தில் ஆகிய எங்கள் குரூப் தயாராக இருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ப்ரெஸ் அண்ட் மீடியாஸ் எல்லாருக்குமே வணக்கம். ஸோ இவ்வளோ நேரம் வந்து இருந்து எங்கள் படத்தை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஃபஸ்ட் நான் எல்லாருக்கும் நன்றி சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த என்னை கடவுளுக்கு ரொம்ப நன்றி, என்னை படைச்சதுக்கு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்னை பெற்றதுக்கு, எங்கள் அப்பா என்னை வளர்த்ததுக்கு. ஸோ எங்கள் அப்பாவோட ட்ரீம் தான் இது, நான் ஆக்டராக இருக்கிறது. நான் ஹீரோவாக நடிக்கணும்னு எங்கள் அப்பா ரொம்ப சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தார். அதோட முதல் ஸ்டெப்பாக இப்போ தான் நடந்திருக்கு. ஆனால் அது பார்க்கறதுக்கு எங்கள் அப்பா கூட இல்லை.
இப்போ ரீசெண்டாக 3 months before இறந்துட்டார். ஸோ ரொம்ப சந்தோஷமான தருணத்தில் எனக்கு அவர் கூட இருக்கணும்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். அவர் இருந்து பார்க்கல, சாரி. ஸோ அப்புறம் இந்த படத்தை எனக்கு கொடுத்த ஃபஸ்ட்டு அஜித்துக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா மாஸ்டர் அஜித் அவன் தான் வந்து ஆண்டன் ப்ரோ கிட்ட என் கான்டாக்ட் கொடுத்து ஆண்டன் ப்ரோ பேச சொன்னது. ஸோ அப்புறம் ஆண்டன் ப்ரோ என்னை நம்பி சரி உதய வச்சு ஃபஸ்ட்டு ஹீரோவை பண்ணணும்னு நினச்சதுக்கே ரொம்ப thanks brother. இதே மாதிரி சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டும் பெரிய ஆளாக இருக்கிறதுக்கு உங்களோட கம்பெனியும் உங்களோட டைரக்ஷன்லேயும் இன்னும் நிறைய பேர் வரணும். அப்புறம் சிவானி ஸ்டுடியோஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா எங்களை மாதிரி சின்ன படத்தை வந்து இந்த மாதிரி பெரிய மீடியாவில் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சிருக்கீங்க. தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருக்கீங்க. ரொம்ப நன்றி. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா இது டைட்டில்லேருந்து ஆரம்பிக்கலாம். டைட்டில் வந்து சாவு வீடுன்னு தான் வச்சுருந்தோம். இந்த படத்துக்கு ரொம்ப ஆப்டான ஒரு இதுவாக தான் இருந்தது டைட்டில். அந்த டைட்டில் வந்து கடைசி சமயத்தில் மாறிடுச்சு. ஸோ இருந்தாலும் ஆனால் எல்லாருமே வந்து பார்க்குறது சாவு வீடுன்னு தான் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு டைட்டில் வந்து பப்ளிக் கிட்ட கொஞ்சம் நல்லா ரீச் ஆச்சு. என்ன சார்ந்தவங்க எல்லாருமே நிறைய பேர் டைட்டில் பற்றி சொன்னாங்க, நல்லா இருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த கதையும் அந்த சாவு வீட்டில் அந்த நீங்களே பார்த்துருப்பீங்க, அதில் நடக்கிற ஒரு பிரச்சனை தான், ஒரு பாடி மிஸ் ஆகிடும். ஸோ அதை நோக்கி தான் வந்து ஒரு டார்க் ஹியூமர் காமெடியாக பண்ணியிருக்கோம். இதில் நடித்த ஆதேஷ் பாலா சார், அப்புறம் பிரேம் சார், ஷாம் சார், கார்த்திக், இதில் நடித்த அனைத்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஆண்டனி. இந்த படத்தில் சாவிங்கிற படத்தில் ப்ரொடியூசர், டைரக்டர், ரைட்டராக இருக்கேன். உதய் ப்ரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதான் அந்த கதை வந்து ஒரு டெத் ஹவுஸில் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். எப்படின்னா ஒரு சாவி வீட்டில் உட்காந்துருக்கும் போது சும்மாவே உட்காந்துருப்போம்ல, ஏதாவது ஒன்று மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் வந்து இப்போ இந்த டெட் பாடி வந்து இல்லைன்னா என்ன ஆகும் இந்த சுச்சுவேஷன் அப்படின்றது ஒரு ஸ்பார்க்காக வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சுச்சுவேஷனில் இந்த மாதிரிலாம் யோசிக்கக்கூடாது, இந்த சாவு வீட்டுக்கு வந்தால் நம்ம வந்து அமைதியாக அந்த மாதிரி இருந்துட்டு போயிடணும் அந்த மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் சரி அந்த ஸ்பார்க் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஒரு 2-3 நாள் கழிச்சு தோணுச்சு ஸ்பார்க் நல்லா இருந்துச்சு. அது சும்மா நோட் பேடில் போட்டு வைப்பேன். எனக்கு ஐடியாஸ் ஏதாவது கிடச்சிச்சுன்னா நோட் பேடில் போட்டு வைப்பேன். அப்படிங்கும்போது நான் அப்புறம் அந்த இதை நோட் பேடில் போடும்போது எனக்கு வந்து ஓகே இது வந்து ஒரு ஸ்டோரியாக டெவலப் ஆகும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. ஸோ அப்படிங்கும்போது அந்த ஸ்டேஜில் தான் அதில் இந்த ஒரு ஸ்பார்க் அங்கேருந்து தான் எனக்கு கிடச்சிச்சு.
அப்படிங்கும் போது இதை என்னவா ட்ரீட் பண்ணலாங்கும் போது காமெடியாக ட்ரீட் பண்ணலாமா அப்படிங்கிறது எனக்கு ஃபஸ்ட் ஐடியா இல்லை. காமெடியாக ட்ரீட் பண்ணணுன்றது ஃபஸ்ட் எனக்கு ஐடியா இல்லை. ஒரு த்ரில்லராக தான், ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரில்லர், ஒரு சஸ்பென்ஸு, யார் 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 அந்த மாதிரி போயிடலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறமா சரி அந்த மாதிரி அப்புறமா கிளைமேக்ஸில் எனக்கு ஒரு ட்விஸ்ட் வரும்போது தான் வந்து எனக்கு தோணுச்சு, அப்போ ஆடியன்ஸ் வந்து இந்த ட்விஸ்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணணும்னா இதை வந்து நம்ம காமெடியாக தான் ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கும்போது, அப்போ சாவு வீட்டில் எப்படி காமெடி அப்படிங்கும்போது சரி அப்போது டார்க் காமெடின்னு ஒன்று போயிட்டு இருக்குல்ல, அந்த இதை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அப்போ அந்த டார்க் காமெடி. ஸோ இந்த மாதிரி தான் இந்த ஸ்கிரிப்டே உருவாச்சு. ஸோ அடுத்து வந்து இந்த ஸ்கிரிப்ட் உருவானோம்னா எங்கே பிச் பண்ணலாம் அப்படிங்கும்போது எனக்கு இது என்னென்னு தெரில, செதுக்குன மாதிரி சில பேர் இருந்தாங்க இந்த ஸ்கிரிப்டுக்கு. இதுவாக இருக்கு ஏன் அப்படின்ற மாதிரி ஒன்று தோணுச்சு. சரி அப்போது நம்ம ஒரு ஒன்று ட்ரை பண்ணுவோம், நமக்கு ஒன்று தோணுது இல்லை, அப்போ வந்து அதை முயற்சி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி உதய் ப்ரோ, சரி இந்த கேரக்டருக்கு வந்து உதய் ப்ரோ கரெக்டாக அந்த கேரக்டர் கரெக்டாகவும் இருப்பார். சரி அப்போது கரெக்டாக இருப்பாருன்னா அப்போ அவரை வச்சே மூவ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. சரின்ட்டு போனபோது எனக்கு வந்து நான் ஒரு சின்ன ஒரு 90% ஓகே, 10% வந்து அவர் எப்படி பிஹேவ் பண்ணுவார் அதெல்லாம் நமக்கு தெரியாது, அதில் புதுசுன்றனால. ஆனால் வந்து எனக்கு வந்து 100% வந்து 100% 200% இறங்கி எல்லாமே பண்ணார். லைக் ரொம்ப ஃப்ளெக்சிபிள், ஆக்டிங் பர்ஃபெக்டாக இருக்கும், டைமிங் கரெக்டாக இருக்கும், எல்லாமே லைக் ரொம்ப கம்ஃபர்டபுள். இந்த மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட் கிடைக்கிறது வந்து ஒரு ப்ரொடக்ஷனுக்கும் ஒரு டைரக்டருக்குமே ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன்னா எனக்கு நான் மற்ற விஷயத்துலலாம் நான் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். சில ஷூட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்டை மெயின்டைன் பண்ணுறதே கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். டைம் அவங்க வரமாட்டாங்க சில பேர், அந்த மாதிரி யாரும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, ஒரு இதுக்காக சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து Adesh Bala bro, police character bro, நிறைய போலீஸ் கேரக்டரு ரவுடி கேரக்டர்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்ககிட்ட போகும்போதே சொன்னாங்க, என்ன போலீஸ் கேரக்டரா இப்போதான் பண்ணிட்டு இருக்கேன், வேணான்னு இது இல்லை, இந்த கதை கேளுங்க ப்ரோ, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு. சரி கேட்குறேன் அப்படின்னு கேட்டோம்னா அவருக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எப்போ ஷூட்டிங், எப்போ ஷூட்டிங், நீங்கள் வந்து தாடி எடுக்கணும். ஐயோ தாடி எடுக்கணுமா, இப்போதான் தாடி வச்சுட்டு நிறைய படம் கமிட் பண்ணிட்டு வரேன், தாடி எடுக்கணுன்றீங்க. இல்லை தாடி எடுத்தால் தான் ஷூட் பண்ண முடியும் அப்படின்னு. என்ன அதாவது நான் வந்து ஒரு நியூ இப்போதான் ஒரு படமே பண்ண போகிறேன். அவர் வந்து 20 இயர்ஸ் மேலே இருக்காப்புல. ஆனால் வந்து என்ன சொல்ல, நான் வந்து இந்த கதையில நம்பி ஓகே இந்த கதைக்காக ஒரு 2-3 படத்தை காம்ப்ரமைஸ் பண்ணலாமே, அந்த நல்ல பெரிய படத்துல கேரக்டர்ஸ் கிடைச்சாலும் அதை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இதுல இறங்கலாமேன்ற அந்த ஒரு முயற்சி தான் இந்த அவரோட அந்த கேரக்டரோட சக்சஸ்ன்னு நான் சொல்லுவேன்.